என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவுக்குள் என்னை காண்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைக்கிறது என்றால் அதை என் பிள்ளை நீ விட்டு விடாதே. ஏனென்றால் நாளைய விடியலில் உனக்கான வாய்ப்பு ஒன்றினை கொண்டு ஒருவர் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றார். அவர் யார் என்றும் அவர் என்ன வாய்ப்பினை கொடுக்கப் போகிறார் என்றும் உன்னிடத்தில் சொல்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நீண்ட நாட்களாக இந்த ஒரு வாய்ப்பு கிடைத்து விட்டால் போதும், இந்த வாழ்க்கையில் எப்படியும் நாம் முன்னேறி வந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த வாய்ப்பினை உனக்கே உனக்கானதாக்கி கொடுக்கத்தான் இப்பொழுது இந்த வராகி வந்திருக்கின்றேன். அந்த உதவியை உனக்கு செய்ய முன் வந்திருப்பது யார்? நாளைய விடியலில் என்ன நடக்கப் போகின்றது? இதையெல்லாம் நீ கட்டாயமாக இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்கள் நீ தெரிந்து கொள்வதன் மூலமாக அடுத்த நாள் விடியல் உனக்கு வெற்றி விடியலாக மாறிவிடும். நீ எதிர்பார்க்காத பல நல்ல திருப்பங்கள் எல்லாம் உனக்கு நடந்துவிடும். எந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ கஷ்டமானதாக நினைத்து ஒதுக்க நினைத்தாயோ அந்த சூழ்நிலைகளையே நீ நல்லபடியாக எதிர்கொள்கின்றபடி மாறிவிடும். அப்பேற்பட்ட ஒரு விடியலை உனக்கு கொடுப்பதற்காக ஒருவர் வருகின்றார். இப்பொழுது கூட என் பிள்ளைக்கு சட்டென்று மனதில் நாளைய விடியலிலாவது நமக்கு நல்லது நடக்குமா என்கின்ற எண்ணம் தானே உருவாகி இருக்கின்றது. என் தங்கமே, சொல்வது உன் வராகி, அதை கேட்டு நல்லபடியாக நடந்து கொள்வது என் பிள்ளை நீ. நீ சரியாக இதை எதிர்கொண்டு நான் சொல்கின்ற வாக்கினை நம்பி நாளைய விடியலை எதிர்கொள்வாயானால் நிச்சயமாக ஏதாவது ஒரு சிறு முன்னேற்றமாவது நீ எதிர்பார்த்த விஷயத்தில் உனக்கு கிடைக்கும். இல்லாமல் போக சட்டென்று மாற்றம் வர வேண்டும், எதுவும் நடக்கவில்லை என்று நீ சொல்வாயானால் அது உன்னுடைய தவறு. இத்தனை காலமும் நடக்காத மாற்றங்கள் இப்பொழுது நடக்கப் போகிறது என்று அம்மா உறுதி வாக்கு தருகிறேன் என்றால் சற்று நீ எச்சரிக்கையாக இருந்து கொள்வது நல்லது. நீ நினைத்த விஷயத்தில் ஏதோ ஒரு திருப்பம் நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்வது நல்லது. அப்படி என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற சில உண்மைகளையும் நான் இன்று உனக்கு சொல்லிவிடுகின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் என்னவென்று உன் அம்மா நான் உனக்கு சொல்கின்றேன்.
நாளைய விடியல் உனக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் மனதிற்குள் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். நீ இதனை நிச்சயமாக மறக்க வேண்டாம். நான் சொல்வதை இன்றே கேட்டுவிட்டு அப்படியே நீ விட்டுவிட வேண்டாம். என் குழந்தையின் மனநிலையில் இருக்கின்ற சிறு சிறு தெளிவுகள் எல்லாம் இதன் மூலமாக கிடைத்துவிடும். என் பிள்ளையே, தெய்வங்களின் மூலமாகத்தான் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடந்தாக வேண்டும். இல்லை என்றால் எந்த மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து விடாது. எந்த மாற்றங்களையும் இங்கே நடத்தவும் விட்டுவிட மாட்டார்கள். ஏனென்றால் சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் ஒரு பொழுதும் மற்றவர்களுக்கு நல்லது நடக்க அனுமதிப்பது கிடையாது. தனக்கு என்றால், தன்னை சார்ந்தவர்களுக்கு என்றால் அதை ஆதரிப்பவர்கள். அதுவே உனக்கு என்றால் அதை ஆதரிக்க மாட்டார்கள். வேண்டாம் என்று எதிர்த்து நிற்பார்கள். உனக்கு கிடைத்துவிடக் கூடாது என்பதில் அத்தனை கவனத்தோடு நின்று கொண்டிருப்பார்கள். அப்பேற்பட்ட இந்த மனிதர்கள் இருக்கின்ற இந்த சூழலில் உனக்காக ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்றால் தெய்வங்கள் மட்டும்தான் முன்வர வேண்டும். நீ வணங்குகின்ற உன்னுடைய குலதெய்வம், உன்னுடைய இஷ்ட தெய்வம், உன்னுடைய முன்னோர்கள், நீ வணங்குகின்ற கன்னிப்பெண் தெய்வம் என்று இவர்கள் எல்லோரும் தான் உனக்காக முன்வந்து எதையாவது செய்ய வேண்டும். அதனால்தான் தெய்வங்களை எல்லாம் சரியாக வணங்கி வா என்று அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நல்லது நடக்கிறது என்று சில நேரங்களில் என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். நிச்சயமாக நடக்கும். எப்படி தெரியுமா? அவர்களுக்கு தெய்வத்தின் மீதுதான் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும். ஆனால் அவர்களினுடைய மனசாட்சி மீது அவர்களுக்கு பயம் இருக்கும். நம் மனசாட்சியை மீறி நாம் எந்த ஒரு தவறையும் செய்துவிடக் கூடாது என்பதில் அவர்கள் அதிக கவனத்தோடு இருப்பார்கள். மனசாட்சிக்கு உட்பட்டுதான் வாழ நினைப்பார்கள். என்ன செய்தாலும் அதில் பாவம் வந்துவிடக் கூடாது என்று எண்ணுவார்கள். அடுத்தவர்களின் கண்ணீருக்கு ஒரு நாளும் காரணமாகிவிடக் கூடாது என்ற தெளிவை பெற்றிருப்பார்கள். இது போன்று இருக்கின்றவர்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர்கள் வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, அதனால் அவர்களுக்கு நடக்கிறது இவர்களுக்கு நடக்கிறது என்றெல்லாம் ஏக்கம் கொள்ளாதே. உனக்கு நடப்பதற்கு நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை மட்டும் சிந்தித்துப் பார். எப்பொழுதும் அடுத்தவர்களை பார்த்து நாம் ஏக்கம் கொண்டால் நமக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகள் கூட நடக்காமல் போய்விடும். அதனால்தான் எப்பொழுதுமே அடுத்தவர்களை பார்த்து ஏங்காதே என்று அம்மா சொல்கின்றேன்.
என் பிள்ளையே, நாளைய விடியல் என்னவாக இருக்கின்றது? நாளைய விடியல் ஆடி மாதத்தினுடைய ஏகாதசியின் விடியல். என் பிள்ளையே, இந்த விடியலில் நிச்சயமாக உனக்கு பெருமாளினுடைய அருள் கிடைத்துவிட வேண்டும். அவர்களை என் பிள்ளை நீ மனதார வணங்கிவிட வேண்டும். அவர் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றார், நீ எதை பெற நினைக்கின்றாய் என்பதில் நீ சற்று கவனமாக இரு. எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பத்தில் கேட்டாயோ அந்த ஒரு விஷயத்தையே நீ இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிரு. ஏனென்றால் ஏதாவது ஒரு மாற்றத்தை நீ வைத்திருந்தாலும் சரி, இவர்கள் கேட்ட விஷயத்தில் உறுதியாக இல்லை, இவர்கள் நினைத்த விஷயத்தில் உறுதியாக இல்லை என்று சொல்லி அந்த வேண்டுதல் உனக்கு நிறைவேறாமல் போவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் எதுவாக இருந்தாலும் அதை சரியாக புரிந்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அதனை நிறைவேற்றி கொள்ள நீ தயாராக இரு. என் தங்கமே, நாளை துளசி இலையை நீ உன் கையில் வைத்துக்கொள். நிச்சயமாக அதை நீ முகர்ந்து பார்க்கும் பொழுது உனக்கே மனதிற்கு மிக பெரிய தெளிவு கிடைக்கும். நீ செல்கின்ற இடத்திற்கு அதனை உன்னோடு எடுத்துச் செல். துளசி இலையை தண்ணீரில் போட்டு குடித்துவிட்டு வெளியில் செல். நிச்சயமாக என் பிள்ளைக்கு செய்கின்ற செயலில் ஒரு சுறுசுறுப்பும் நினைக்கின்ற விஷயத்தில் நல்ல எண்ணங்களும் வந்துவிடும். எந்த நேரத்திலுமே உன் வாழ்க்கையில் உனக்கு குழப்பங்கள் வரும் பொழுதெல்லாம் இது போன்று நீ செய்தால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்ல தெளிவு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, வாழ்க்கையில் மனக்கவலைகள் அதிகமாகும் பொழுது தெய்வத்தை தேடி வருகின்றோம். மனது சந்தோஷமாக இருக்கும் பொழுது தெய்வம் என்ற ஒன்று இருப்பதையே மறந்து விடுகின்றோம். இந்த சந்தோஷத்தை கொடுத்ததும் அந்த தெய்வம்தான், அந்த கவலையை கொடுத்ததும் அந்த தெய்வம்தான் என்பதனை எப்பொழுதுதான் நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய்? என் தங்கமே, இதுவெல்லாம் புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் நடக்காத விஷயங்கள் கூட உனக்கு சாத்தியமாகும். எது கிடைக்காது என்று நினைத்தாயோ அதுவெல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். இத்தனை நாளும் நீ கேட்டு நின்ற ஒரு வாய்ப்பை நாளைய ஏகாதசியின் விடியலில் உனக்கு நிச்சயமாக பெருமாளினுடைய அருளால் கிடைக்கப் போகின்றது. அவரின் அருளை பெற்று என் பிள்ளை நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்களை நீ நிறைவேற்றி கொள்ளப் போகின்றாய். என்ன நடக்கின்றது, எது வருகின்றது என்று சிந்திக்காமல் கிடைக்கின்ற வாய்ப்புகளை சட்டென்று பெற்றுக்கொள். மற்றவர்களுக்கு கிடைத்திருக்கின்றதா இல்லையா என்பதை பற்றி எல்லாம் நீ சிந்திக்க வேண்டாம். உனக்கு கிடைத்ததை வைத்து நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. நிச்சயமாக உன்னால் மற்றவர்கள் வாழ்க்கையிலும் நல்லதொரு ஒளியை ஏற்ற முடியும். உன்னால் மற்றவர்கள் வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும். என் பிள்ளை, நீ மற்றவர்கள் போல் அல்ல. நமக்கு நல்லது நடந்தால் அடுத்தவர்களுக்கு அதை இருமடங்காக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை. அதனால் தான் உன் வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் நல்லது நடக்கப் போகிறது என்று அம்மா ஆணித்தரமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
என்ன வாய்ப்பு கிடைத்தாலும் அதை தவற விட்டு விடாதே. மறுபடியும் அந்த வாய்ப்பை நீ தேடினால் அது உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்கள் எல்லாம் முடிகின்ற நேரம், உனக்கான நல்ல நேரம் பிறக்கின்ற நேரம். இந்த வராகி என் வாக்கினை கேட்டு இன்று நல்லபடியாக என் பிள்ளை உன்னுடைய இரவை கடந்து வா. நாளைய விடியலில் உனக்கான வெற்றி விடியலை நீ சந்திப்பாய். யாருடைய அன்பும் அருளும் பெற நினைக்கின்றாயோ அவர்களினுடைய அன்பும் அருளும் உனக்கு முழுமையாக கிடைத்துவிடும். நல்ல நேரத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது என்கின்ற சந்தோஷத்தோடு இன்று இரவை என் பிள்ளை நீ நல்லபடியாக கடக்க வேண்டும். எல்லாவற்றையும் மறந்துவிடு. எல்லா கஷ்டங்களையும் நீ தூக்கி எறிந்துவிடு. இனி வருவது உனக்கான வெற்றியாக மட்டுமே இருக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.